வணக்கம் மந்த்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம் தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் ராகு கேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை சுமார் ஐந்து மணிக்கு ராகு கேது பயிற்சி அடைகிறார்கள் நாலரை மணிலிருந்து ஒரு அஞ்சே காலக்குள்ள தோராயமான ஒரு டைமா இருந்தாலும் அந்த ஐந்து மணி ஐந்து பத்து அந்த டயத்துல அந்த ராகு கேது பயிற்சி அடைகிறாங்க அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பயிற்சி நடக்குது அப்ப இந்த ராகு கேது பயிற்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கறத நீங்க விரிவா பார்க்க போறோம் பனிரெண்டு ராசிகளுக்கும் விரிவா பார்க்கறோம் அதுக்கு முன்னாடி கோச்சாரத்துல வர ராகு கேது ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் பொதுவா ராகு வந்து இப்ப மீனத்துல போயிட்டு இருக்காரு கேது கண்ணியில போயிட்டு இருக்காரு இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும் அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்டில் ராகுவும் கேது மட்டும் ஏன்டி கிளாக்ல போவாங்க ஏன்டி கிளாக்னா லெஃப்டில் இப்படி சுற்றிட்டு வருவாங்க அப்போ ஏன்டி கிளாக்ல போற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே பதினெட்டு ராசியில் இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் ஒன்றை வருடம் பதினெட்டு மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் இதில் நம்ம சொல்ற பலன்கள் ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போகும் மீதி இருபதுல இருந்து முப்பது பர்சன்டேஜ் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகள்னு ஒன்று இருக்கும் அந்த தசா புத்திகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த பழங்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பாக மாறுபடும் ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பழங்கள் மேக்சிமம் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இப்ப இந்த ராகுகேது பயிற்சி பத்தி பேசிட்டோம் உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த ராகுகேது என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்டுகளுக்கு எதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க ஆனால் எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால் பார்க்க முடியல என்ன காரணம் அப்படின்னா எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்தில் கூப்பிடுறீங்க நீங்கள் நிறைய பேர் கூப்பிடுறீங்க ஆனால் நான் பார்க்கறது ஒரு ஆள் தான் இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்படு எவ்வளோ இருக்கும் எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளே லேட் ஆகுது இல்லை கூப்பிட்டு பேசினேன் அட்டன் பண்ணல இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்கதா செய்யுது காரணம் என்னென்னா எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல் என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னென்னா ரொம்ப எமர்ஜென்சி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்துலயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள் அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரொடக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குவேன் இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் வா பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல பொதுவாக என்னோட சேனலில் நான் பேசுகிற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன் இதை நான் பேசினா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட் கடவுள் புண்ணியத்தில் அதில் எந்த குறையும் இல்லைங்க ஆனால் நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு விருப்பப்படுவீங்க இல்லையா அதை என்னால் செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியில் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன் என்ன காரணம்னா நிறைய கால்ஸ் நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலங்க ரொம்ப கஷ்டமாக சிரமமாகவும் இருக்குது அதை நான் சொன்னேன் நீங்கள் ஆயிரம் பேர் கூப்பிடுறீங்க ஆனால் ஜாதகம்னு நான் நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகும் வேற வழி இல்லை இந்த ஒரு நான் ஒரு ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயிண்ட்மெண்ட்டை எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும் கூப்பிட முடியாது கூப்பிட்டு சொல்லவும் முடியாது அதனால காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படி பார்க்கணும் விருப்பப்பட்டேன் கண்டிப்பாக லாங் டைம் ஆகும் லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில எங்காவது சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பாத்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளா இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன் சரிங்களா அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம் இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரண்டு ராசி என்பவர்களும் இந்த ராகு கேது பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க சனி சனிப்பயிற்சி அது ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும் ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் நகரும் ராகு கேது ஒன்னரை ஆண்டு காலம் பதினெட்டு மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும் தான் நகரும் குரு பயிற்சி ஒரு ஒரு இடம் பன்னிரெண்டு மாதம் இருக்கும் அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா அவமானம் வந்துருமா கடன் வந்துருமா நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா குழந்தை கிடைச்சிருமா அடுத்த கட்டத்துக்கு போயிருவேனா வீடு வாங்குவோம்னா சொத்துக்கள் அமையுமா அல்லது தொழில் செய்ய முடியுமா இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க ஆனால் இந்த ராகுகேது பயிற்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கணும் இருக்கிறத இல்லாததாக செய்யும் இல்லாததை கொடுத்துட்டு போயிடும் சார் எனக்கு குழந்தையே இல்லை சார் இந்த தடவையாவது ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கிடைக்குமானா ராகுகேது பயிற்சியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம் அப்போ ராகு கேது அப்படிங்கிறது கிரகப்பயிற்சிகளில் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுது அந்த பயிற்சியை நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் வழிபாடுகளை நான் கொடுக்குறேன் அதையும் நீங்கள் பண்ணலாம் உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும் தொடர்ந்து பார்க்கலாம் கிட்டத்தட்ட பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு எட்டு பரிகாரம் பத்து பரிகாரம் வரலாம் அதாவது வழிபாடுகளை நான் சொல்கிறேன் இதில் ஏதாவது முக்கியமான ஒன்று ரெண்டாக நான் கொடுப்பேன் நீங்க அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்க ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கறது என்னுடைய அன்பு வேண்டுகோள் நம்ம நிகழ்ச்சிக்கு போலாம் பன்னிரண்டு ராசிகளை பற்றி விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம் இப்போ முதல் ராசிக்கான பயிற்சி ராகுகேது பயிற்சி பதிவை நம்ம பார்க்க போறோம் முதல் ராசி மேசம் ராசி அன்பர்களுக்கான ராகுகேது பயிற்சியை விரிவா பார்ப்போம் உங்க ராசிக்கு இதுவரை பனிரெண்டாம் இடத்திலே இருந்த ராகு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறார் ஆறாம் இடத்துல இருந்த கேது ஐந்தாம் இடமான மனம் புத்தி அதிர்ஷ்டம் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் இடத்துக்கு நகர்றாரு அந்த ஐந்தில் இருக்கிற கேது பதினொன்று இருக்கிற ராகு என்ன செய்யப்போகுது மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்ப்போம் அந்த மேசராசியில் இருக்கிற ராகு எங்க பார்ப்பார் அப்படின்னா உங்க ராசியை பார்ப்பார் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பாரு ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார் அப்ப என்ன நடக்கும் முதல்ல உங்க ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் நிறைய ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு ஆசை இருக்கு சார் நான் போகலான்னு நினைக்கிறேன் பெண்டிங் ஆகிட்டே இருக்கு போகலான்னு நினைக்கிறேன் சார் எங்க குலதெய்வ கோயில் ரொம்ப நாளா போகணும் சார் இப்ப போகணும்னு நினைக்கிறேன் எங்க குலதெய்வ கோயில இப்போ கும்பாபிஷேகமோ பராமரிப்பு பணியோ நடந்து நிர்வாகிகள் எல்லாம் மாற்றி சரி பண்றாங்க சார் அப்படிங்கிற ஒரு டாக்கும் வரும் நிறைய வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான சிந்தனைகள் தோணும் சிம்பிளான எண்ணங்கள்லேருந்து பெரிய லெவலில் போகலாம் அப்படிங்கிறது தோணும் எப்பவுமே பதினொன்னில் ராகு இருந்தால் உங்களுக்கு பெரிய பலம் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கிற ராகுனால நிறைய பெனிஃபிட் அடைய போகிறீங்க சார் ஏழரை சனி வேற வருது சார் என்ன இப்படி சொல்கிறீங்க ஏழற ஒரு பக்கம் இருக்கட்டும் குரு பயிற்சி ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த ராகு பதினொன்னில் வருதுனால எல்லாத்தையுமே ச சா சந்திக்கிறதுக்கு சாதிக்கிறதுக்கு அந்த பதினோராம் இடம் ராகு உங்களுக்கு பக்க பலமா இருப்பார் ஏன்னா அவர் இருக்கிற இடம் பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்ப கண்டிப்பா பதினோராம் இடம் என்பது உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற இடமாக கருதப்படுகிறது அந்த ஆசைகள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும் பதினோராம் இடத்தில் இருக்கிற ராகு ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது என்ன சார் பண்ணுவார் நிறைய ஆன்மீக பயணங்களை போக வைப்பார் சார் கோயிலுக்கே போகல சார் இனிமேல் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் கோயில் கோயிலா தேடி போறது கும்பாபிஷேகத்துக்கு போறது உங்க தலைமையிலேயே கும்பாபிஷேகம் நடக்கிறது பிரார்த்தனைகள் வெல்றது இதெல்லாம் வரும் அரசியல் இருக்கிறவங்களுக்கு அரசியலில் வெற்றி அரசியலில் ஆதாயம் அரசியலில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு படிக்கிற குழந்தைங்க வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்க வெளிநாடு போய் படிக்கலாம் வெளியூர் வெளிமாநிலங்கள்ல போய் படிக்கலாம் கொஞ்சம் கம்மியா படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க இப்ப அதிகமா படிப்பாங்க கொஞ்சம் கெடுதலா போயிட்டு இருந்த குழந்தைங்க சரியாயி நல்வழிப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போவாங்க இப்படி எல்லாம் ஒரு நல்லதும் சேர்ந்து தான் இந்த ராகுகேது பயிற்சி மேசராசிக்கு நடக்க இருக்கிறது ஏழரைச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கு உங்களுக்கு உங்க மனைவிக்கும் ஹெல்த் இஷ்யூஸோ ஆஹ் கருத்து வேறுபாடுகளோ வராம கண்டிப்பா இந்த நேரங்கள்ல நீங்க கண்டிப்பா பாத்துக்கணும் உங்களுக்கு குழந்தையே இல்லை சார் இனிமேல் குழந்தை கிடைக்குமானா கட்டாயம் குழந்தைய கொடுக்கும் ப்ரமோஷன் இல்லை சம்பள உயர்வு இல்லை முன்னேற்றம் இல்லை சார் இப்ப முன்னேற்றம் கிடைக்கும் சார் நான் சம்பள உயர்வு நல்ல தான் இருக்கிறேன் எனக்கு இப்போ ஏதாவது சிக்கல் வருமானா அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு அதான் சொல்றேன் தோசை ராகு வந்து ஒரு தோசை மாதிரி திருப்பி புரட்டி போட்டுக்கும் புரட்டி போட்டுக்கும் நல்லா இருந்தா கெடுக்கும் போயிருந்தவங்களுக்கு நல்லது கொடுத்துரும் சார் எனக்கு வந்து நான் தருமகர்த்தா வாங்கணும் கோயிலுக்கு முழு பொறுப்பு வைக்கணும் இப்போ என் தலைமையில் கும்பாபிஷேகம் பண்ணணும் சார் இப்போ வரைக்கும் எனக்கு சிக்கலா இருக்கு சார் அப்படின்னா அந்த சிக்கலெல்லாம் தீர்ந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சு அதையும் செய்வார் உங்க டாக்குமெண்ட் பூர்வீகம் பத்திரம் தொடர்பான விஷயம் உங்க மனைவி பேர்ல இருக்கிற சொத்துக்களை சரி பண்றது இது எல்லாமே இந்த நாககேர் பயிற்சியில சரியாகும் பார்ட்னர்ஷிப்ல இருந்த குளறுபடி போராட்டங்கள் கசப்புகள் எல்லாம் நீங்குமா சார்னா இப்ப நீங்கும் சார் நல்லாதான் எங்க பார்ட்னர்ஷிப் போயிட்டு இருக்கு சார் ஏதாவது கஷ்டம் வருமானா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல வெளிநாடு போற சார் வேலைக்காக வெளிநாடு போலான்னு இருக்கேன் வெளியூர் போலான்னு இருக்கேன் இவ்வளவு காலம் நிறைய போராடிட்டேன் எனக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே வரல இப்ப நான் போனோம்னா எனக்கு நல்லா இருக்குமா சார்னா சூப்பரா இருக்கும் அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகரலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்ப ராகுகேது பயிற்சி ராசி என்பவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கறது ஒரு வெற்றியை கொடுக்கறது பொதுவாகவே இந்த ராகுகேது பயிற்சியில எல்லாருமே துர்க்கை வழிபாடு எடுத்துக்கோங்க காளி பத்ரகாளி வழிபாடு எடுத்துக்கோங்க இவங்களுக்கு ஸ்பெஷலா வனதுர்கை வன பத்ரகாளி இந்த மாதிரியான வழிபாடுகள் எடுத்துக்கலாம் பிள்ளையார் வெட்டி போயிட்டு வரலாம் போயிட்டு வரும்போது இவங்களுக்கு வெற்றி பலம் கிடைக்கும் சார் நான் என்ன கிழமையில போகணும் அப்படின்னா நீங்க பிறந்த கிழமையில போலாம் அல்லது உங்க ராசி மேசங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில போகலாம் இந்த வழிபாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன அமைதியும் மன நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும் உங்க பெற்றோர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை மேசராசி அனுப்பி கல்த் ஏதாவது பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது கசப்புகள் சங்கடங்கள் சலிப்புகள் வராமல் இருக்கணும் பாத்துக்கணும் இரண்டாவது குழந்தை நான் பெற்றுக்கலாமும் இருக்கேன் சார் அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்க நிச்சயமா நடக்கும் உங்க உறவுகளோட நான் ரொம்ப காலமா பேசாம இருந்துக்கிறேன் நான் எல்லாமே பிரிஞ்சு போயிட்டாங்க இனியாவது நாங்க எல்லாம் ஒன்னும் சேருவோமா சார்னா இந்த ராகுகேது பயிற்சி ஒன்று சேர்த்து வைக்கும் பாருங்க ஒரு பிளஸ்ஸையும் சொல்லுது ஒரு மைனஸையும் சொல்லுது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து இந்த ராகுகேது உங்களை அழைச்சிட்டு போகும் ஒரு நல்ல இடத்துக்கு போய் ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு கேது நிச்சயமாக உதவியா இருக்கும் பதினோராம் இட ராகுங்கிறது உபஜயஸ்தான ராகு அஞ்சாம் இடர் ஆகுங்கிறது உங்களுடைய புத்தி சார்ப வேலை செய்யறா அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்தோட கேது உங்களுக்கு புத்தி சார்பா வேலை பீரியட் ஏன் பயன்படுத்துங்களேன் மிஸ் பண்ணாதீங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணா உங்களுக்காக நிச்சயமாக கார்டு ஒர்க் பண்ணுவார் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்ப கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த உழைப்புக்கு ஊதியம் கிடைச்சே தீரும் கிடைக்காம போகாது அந்த உழைப்ப பாசிட்டிவா மாத்திர சக்தி பலமா மாத்திர சக்தி யாருக்கு சார் இருக்குன்னா இப்ப நடக்கிற ராகு பயிற்சியில உண்டு கேது பயிற்சியில உண்டு நீங்க சிந்திச்சு கரெக்டான முடிவெடுத்து அடுத்த நல்வழிப்படுத்தக்கூடிய வழிகளில் போறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் மேசராசி அன்பர்கள் குழந்தையே இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் குழந்தை வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும் நல்ல வேலையில வேலை கிடைக்கும் குழந்தைக்கு திருமணம் பார்த்துட்டு இருக்கிறோம் சார் நடக்காமையே இருக்கு இப்ப நடக்குமானா நடக்கும் கொஞ்சம் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு சார் அதெல்லாம் உடம்பு சரியாயிருமானா ஆகும் பாசிட்டிவ் அதாவது பாசிட்டிவும் இருக்கு நெகட்டிவும் இருக்கு பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு இது ரெண்டும் கலந்தே தான் நடக்கும் மறுபடியும் விரும்புகிறேன் நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா லேட் ஆகுங்கிறத மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் இது வந்து பெருமை கிடையாது சூழல் அப்படி இருக்கு உண்மை இதுதாங்க அர்ஜென்ட்டு நான் பார்த்தே ஆகணும் இதை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்ட உங்களுக்கு தெரிந்த இடத்தில் தெரிந்த நபர்களிடம் அறிந்த ஜோதிடர்கள் சென்று இந்த ராகு என் பயிற்சி தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க ரொம்ப காலம் எனக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம் ஏன்னா நீங்க ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூப்பிடலாம் ஆனால் பார்க்கறது ஒராள் தான் நான் ஒரு ஆள் தான் பார்த்தாகணும் அப்ப வேலை பொழு எவ்வளோ இருக்குங்கிறதையும் நீங்க நினைச்சு பார்த்துக்குங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் இந்த ராகுவும் கேதுவும் மேசராசி என்பர்களுக்கு உகந்த உத்தியோகத்தை நிறைந்த புகழை நிறைந்த செல்வத்தை நிறைந்த செல்வாக்கை நிச்சயமாக கொடுக்க கடமைப்பட்டவர்கள் ராகு கேது இந்த பயிற்சி உங்கள் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்த கட்டத்துக்கு நகருவீங்க கவலைப்படாதீங்க உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும் உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடும் மன நிம்மதி கிடைக்கும் வண்டி வாகனங்கள ஜாக்கிரதையா போய் வாங்க உங்க தாயாருடைய தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தை மிக மிக முக்கியமாக கவனிச்சுக்கங்க நான் இந்த பதிவுல சொல்லியிருக்கிற ஆலயங்களை வழிபாடு பண்ணுங்க உங்க வாழ்க்கை வளமாகும் வாழ்க வளர்கள் தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள்